நீங்க குண்டா இருக்கீங்கன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? கவலையே படாதீங்க. உங்களுக்காகவே ஒரு நாள் வந்து கொண்டாடுறாங்க. எங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். National plus size appreciation day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் வந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இதை வந்து உருவாயிருக்கு. விமன் ராக் இன்கார்பரேஷன் அவங்க தான் இதை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் அமெரிக்கன் கேலண்டரில் ப்ரொக்ளைம் பண்ணியிருக்காங்க. பிரகடனப்படுத்திட்டு அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து நேஷனல் பிளஸ் சைஸ் அப்ரிசியேஷன் டேன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. குண்டா இருக்க பெண்கள் வந்து அழகா இருக்காங்க, ஆனா வந்து குண்டா இருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பெருமைப்படுத்துறதுக்காகவும் அவங்களுடைய கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் பண்றதுக்கு இந்த நாளை கொண்டாடுறதுக்கு உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குண்டா இருக்கீங்க சொல்லி கவலைப்படாதீங்க. ஸோ இந்த நாளை பார்த்துக்கோங்க. பிளஸ் சைஸ் அப்ரிசியேஷன் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க குண்டா இருக்கவங்களுக்காக டெடிகேட் பண்ண நாள் அப்படின்னு சொல்றாங்க. குண்டா இருக்கவங்களுக்கே வந்து எல்லா நாட்டிலையுமே வந்து ஃபேஷன் ஷோ நடத்துறாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி Chennai Indian channel bell icon click பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.